வணக்கம் Astro Gyana அன்பர்களே, நான் ramanan அஸ்ட்ராலஜர் பேசுகிறேன். இந்த பூரட்டாதி மாதத்துக்குரிய அனைத்து ராசிகளினுடைய பலனையும் பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்கள், சிம்ம ராசி அன்பர்கள்னு சொல்லும்பொழுது நமக்கு வந்து மகம் 4 பாதங்கள் மற்றும் பூரம் 4 பாதங்கள், உத்தரம் 1 பாதம் கொண்டது வந்து சிம்மராசி. சிம்மராசிக்குரிய ராசியாதிபதியான சூரியன் வந்து 2ஆம் இடத்துலையும், புதன் வந்து செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு அப்புறமாக கன்னிக்கும், அதே மாதிரி சுக்கிரன் வந்து கன்னிக்கும், அதே மாதிரி கேது வந்து கன்னியிலும் இருக்காங்க. இப்போது சிம்மராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடம் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த 2ஆம் இடத்துலேருந்து வந்து 3ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்து செப்டம்பர் 19ஆம் தேதி வரார். 2க்குரிய அதிபதியான புதன் வந்து அக்டோபர் 6ஆம் தேதி 3ஆம் இடத்துக்கு வரார். இவங்க 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து ஸ்ட்ராங்காக வக்கரமாக இருக்கார். 8ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். உங்களுக்கு 10ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார். அவர் 5 8 குடையவரான குரு பகவான் அவர் வக்கரமாறார் அக்டோபர் 15ஆம் தேதி. இவங்க யோகாதிபதியான செவ்வாய் வந்து 11ஆம் இடத்துல இருக்கார். ஸோ இவங்களுக்கு வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஸ்தானம் வந்து இப்போ 2ஆம் இடம். மெயினாக வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து சூரியன் ராசியாதிபதி வந்து சனீஸ்வரர் பார்வையிலிருந்து தப்பினார் அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு சூழல். போன மாதத்தில் இருந்த ஒரு ஹெல்த் கன்ஸ்ட்ரெயின், ஃபினான்ஷியல் கன்ஸ்ட்ரெயின் அதிலேருந்து வந்து நிவர்த்தியாகி நீங்கள் வந்து வெளியில் வந்திருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். செப்டம்பர் 19க்கு அப்புறமாக புதனும் வந்து சனீஸ்வரர் பார்வையிலிருந்து தப்பினதினால் உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான லாபங்களை பெறுவது, அதே மாதிரி ஃபாரின் ட்ராவல் போயிட்டு வருவதற்குரிய ஒரு வாய்ப்பு, இதையெல்லாம் வந்து திரும்பி பெறுவதற்குரிய ஒரு வாய்ப்பு. 2ஆம் இடம் ஸ்ட்ராங் ஆகிடுது அப்படின்னு சொன்னோன்னாக்கா குடும்பத்தில் வந்து ஒரு குதூகலம் வரக்கூடிய சூழல் வந்துவிடும். அதே மாதிரி ஃபினான்ஷியல் கன்ஸ்ட்ரெயின் எது இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தியாகி எல்லாம் செட்டில் ஆகக்கூடிய ஒரு காலமாக வந்துவிடும். அதே மாதிரி 3ஆம் இடத்துக்குரியவர் வந்து 3ஆம் இடத்துக்கே வரும்பொழுது புதனும் சேர்ந்து இருக்கும் பொழுது ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல், சும்மா ஒரு குதூகலமாக ஃபேமிலியோட ஒரு டூர் போயிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு பிளானிங் போடுவீங்க. அது போயிட்டு வர்றது உங்களுக்கு வந்து லாபகரமாக முடியும். உங்களுக்கு பாதக பாக்யாதிபதியான செவ்வாய் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தொழில் சார்ந்து வரக்கூடிய லாபங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து 100% உங்களுக்கு கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நன்றாகவே இருக்குது. அதையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு பரிபூர்ணமாக அமையும். அக்டோபர் 15க்குள்ளவே இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வந்து அனுபவிக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டினியூஸாக 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து வக்கரமாக இருக்கிறதுனால லைஃப் பார்ட்னர்னுடைய ஆரோக்கியத்தை வந்து நம்ம வந்து கவனிச்சுக்கணுங்கிறது வந்து கட்டாயத்தில் இருக்கும். அதை வந்து நம்ம பார்த்துட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்க தான் செய்கிறது. இது வந்து மெயினான விஷயங்கள். உங்களுக்கு வழிபட வேண்டிய இது வந்து உங்களுடைய குலதெய்வமும் துர்க்கையும் வழிபடுவது உங்களுக்கு வந்து நல்ல நிவர்த்தியை கொடுக்கும். உங்களுக்கு தொழில் தடைகள் ஏதாவது இருந்தால் சுப்பிரமணியரை வணங்குவது உங்களுக்கு நல்லது. இப்போ வந்து பொதுவாக மக்கள் வந்து 7.5 நாட்டு சனி நடக்கிறது, எனக்கு அஷ்டம சனி நடக்கிறது, சனீஸ்வரருடைய 2ஆம் சுற்று நடக்குது, இந்த மாதிரிலாம் ஒரு பீதி ஒன்று இருக்குது. ஜென்ரலாக வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். சனீஸ்வரர் வந்து கர்மகாரகன். அவருக்கு பிடித்த விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா அவர் உங்களை வந்து எந்த வகையிலையும் கஷ்டப்படுத்த மாட்டார். சரிங்களா? ஜென்ரலாகவே எந்த கிரகமும் யாரையும் கஷ்டப்படுத்தணுங்கிறது ஒரு இதில் அவங்க கிடையாது. அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, அவ்வளோதான். அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட லைஃப் ஸ்டைலையும் இதையும் நம்ம வந்து மவுல்ட் பண்ணிக்கணுங்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இப்போ சனீஸ்வரருடைய இந்த மாதிரி காலகட்டங்கள் வருது அப்படின்னா என்ன, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மேஜர் சேஞ்சஸ்லாம் இந்த பீரியடை தாண்டினதுக்கப்புறம் தான் நிறைய பேர் கிடைக்கும். இதை நிறைய தடவை நிறைய பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அந்த பயம் நீங்கிறதுக்காக வேண்டி சில சில விஷயங்கள் உங்களுக்கு நீங்கள் லைஃப்பில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்குங்கிறதுக்காக வேண்டி சொல்கிறேன். சனீஸ்வரருக்கு பிடிச்சது உழைப்பது. முதல்ல உழைக்கணும். உழைக்கிறதுக்கு வந்து இல்லை என்னால் முடியலை, நான் படுத்து தூங்க போகிறேன், இப்போ என்னால் முடியாது, இந்த மாதிரி வார்த்தைகளை அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. எப்போ உழைப்பு அப்படின்னு கூப்பிட்டாலும் நீங்கள் வந்து உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். நான் உழைச்சதுக்கான கூலின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அதனுடைய கூலியை அவர் தான் கொடுப்பார். நீங்கள் ஒருத்தர் கிட்டக்க நீங்கள் வந்து கடன் பட்டிருக்கீங்க, அதனால் நீங்கள் அவங்களுக்கு வேலை பார்க்குறீங்க. உங்களுக்கு யார் கடன் பட்டிருக்காரோ அவர் உங்களுக்கு தேவையான சமயத்தில் காசை கொண்டு வந்து கொடுப்பார். சரியா? இது இந்த மாதிரி ஒரு மேட்சில் தான் சனீஸ்வரருடைய இது வந்து நடக்கும். வேலை பார்ப்பது சனீஸ்வரருக்கு பிடிக்கும். நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வேலையை பர்ஃபெக்டாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப பிடிக்கும். பண்ணலைன்னா திரும்பி திரும்பி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பொறுமையாக உட்காந்து பார்த்துட்டே இருப்பார். அதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. ஸோ கர்மக்காரகனுக்கு நீங்கள் கர்மா பண்ணீங்கன்னாக்கா ரொம்ப பிடிக்கும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அவருக்கு வந்து எல்லாரையும் சமமாக பார்ப்பது பிடிக்கும். ஒரு செக்டான கிளாஸுக்கு மட்டும் நான் வந்து மரியாதை கொடுப்பேன், இன்னொருத்தாளுக்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இல்லாமல் எல்லாரையும் சமமாக பார்ப்பது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு மரியாதை கொடுத்தால் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதே இது ஆப்போசிட்டாக பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அடியும் விழும். சரியா? இது சிம்பிளான டிப்ஸ். சனீஸ்வரரை பொறுத்த மட்டும் நீங்கள் வந்து வாழ்க்கை வழிமுறையில் நீங்கள் வந்து கொண்டு போக வேண்டிய ஒரு சிம்பிள் டிப்ஸ். அதை தவிர அஃப்கோர்ஸ் நிறைய கோயில்கள் இருக்குது, நிறைய மகிமை வாய்ந்த கோயில்கள் இருக்குது. அங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஆனால் இந்த ஒரு பேசிக் விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கடைப்பிடிக்கணும். இப்போ வந்து கோவிலில் போய் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்கள், இவங்க பேரில் அர்ச்சனை பண்ணுங்கள், என் பேரில் அர்ச்சனை பண்ணுங்கள் எல்லாம் பண்ணிவிட்டு அம்பாள்கிட்ட போய் ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து இருக்கிற பெண்களை வந்து கொடுமைப்படுத்தினீங்கன்னா சாபந்தான் வந்து சேரும். சரியா? அதே மாதிரி இதுலேயுமே நீங்கள் வந்து இந்த ஒரு வழிமுறையை வந்து கரெக்டாக பிடிச்சிக்கிட்டிங்கனாக்கா அது பிளெஸ்ஸிங்காக மாறும். கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் இந்தந்த வழிமுறைகளை நீங்கள் வந்து கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்.